ரசூலே, என்ன பண்ணுற?
நான் என்ன பண் என்ன பண்ணுறியா?
ம்.
ஆ, நிற்கிறேன், உட்காந்துருக்கேன்.
நிற்கிறியா? உட்காந்துருக்கியா? சரி, அப்போ ரசூலே, ம் இந்த பாரு,
ம்
இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டுமா?
ஆ ஆ ஆ ஆ
சாப்பிட்டாச்சா? சாயெல்லாம் குடிச்சாச்சா? அம்மா இன்னைக்கு ஒரு கணக்கு கேட்கட்டுமா? ம், இப்படி எடுக்கிறேன், சரியா?
ம் ம்
ஐம்பத்தாறும் ஐம்பத்தாறும் எத்தனை?
ஆ ஐம்பத்தாறு ஐம்பத்தாறுமா?
ம்.
ஆ, நூற்றி பன்னெண்டு.
சரி. அறுபத்தாறு அறுபத்தாறும்?
அறுபத்தாறு அறுபத்தாறுமா?
ம்.
ஆ, அறுபத்தாறு அறுபத்தாறு நூற்றி முப்பத்தி ரெண்டு.
சரி, இங்கே பார்த்து சொல்லு.
நூற்றி முப்பத்தி ரெண்டு.
எழுபது எழுபதும்?
நூற்றி எழுபதுமா?
ம்.
ஆ, நூற்றி எழுபது எழுபது நூற்றி நாற்பது.
நூற்றி நாற்பதில் முப்பது கம்மி பண்ணா?
ம் முப்பதை கம்மி பண்ணாவா?
ம்.
ஆ, இது முப்பதை கம்மி பண்ணால் நூற்றி பத்து.
நூற்றி பத்து. சரி ரசூலே, நீ நேற்று சொன்ன தெரியுமா, நான் படித்து கலெக்டர் ஆவேன்னு சொன்ன தெரியுமா?
என்ன? ம் ஆ
கலெக்டர் ஆகி எல்லாத்துக்கும் உதவி செய்வேன்னு சொன்னல.
ஆ
ஏம்பல டாக்டருக்கு படிக்க வேண்டியதானே? டாக்டருக்கு படித்து
டாக்டர்லாம் நான் படிக்கவே மாட்டேன்.
ஏம்பல?
ஆ, நான் நான் டாக்டர் படிக்க மாட்டேன். நான் கல்ச்சர் தான் படிப்பேன். நான் கல்ச்சர் தான் எல்லாத்துக்கும் படிப்பேன்.
அப்படியோ? அப்போ வக்கீலுக்கு படிக்கலாம்ல நல்லா.
சரிக்கா.
ஆ, வக்கீலுக்கு படித்தா நல்லா எல்லாத்துக்கும் உதவி செய்யலாம்.
ம் ஆனால் நான் நான் கல்ச்சர் தான் படிப்பேன்.
கலெக்டர் தான் படிப்பியா? இப்போ இந்த பாரு, துட்டு இருந்தால் தானே எல்லாத்துக்கும் உதவி செய்ய முடியும்.
ம் ம் ஆமாம்
ஆ. ம், துட்டு இல்லைன்னா யாருக்குமே உதவி செய்ய முடியாது தானே.
ஆமாம்
நான் எடுத்துறேன், நான் எடுத்துறேன். காசு இருந்தால் தானே யாருக்கும் உதவி செய்ய முடியும்.
ஆமாம்.
நான் எடுத்துறேன், நான் எடுத்து தருவேன் தருவேன். நீ பேசாமல் இரி. இங்கே சொல்லு, நான் எடுத்துறேன். இங்கே தான் கிடக்கும்.
ஆ,
இங்கே பாரு. அப்போ நீ பேசாமட்டு இன்ஜினியருக்கு படித்தா என்ன? இன்ஜினியருக்கு படித்தா நல்லா காசு இல்ல.
இன்ஜினியருக்கு நான் படிக்க இன்ஜினியருக்குலாம் நான் படிக்க மாட்டேன்.
இன்ஜினியருக்கு படிக்க மாட்டியா? ஏம்பல?
ஆ, இன்ஜினியர்லாம் எனக்கு பிடிக்காது. ஆ,
இன்ஜினியருக்கு படிக்க மாட்டேன்.
ஆமாம்.
அப்போ உங்கள் அம்மா இன்ஜினியருக்கு தான் படிக்கணும், கலெக்டருக்கெலாம் படிக்கக்கூடாது அப்படி சொன்னால் என்ன செய்வ?
அப்படியா? போம்மா, நான் நான் அழுவேன் அப்படி சொல்லி.
ம். இங்கே பார்த்து, இங்கே பார்த்து பேசு.
நான் கல்ச்சர் தான் படிப்பேன், இல்லை அழுவேன்.
அழுவியா? கலெக்டருக்கு தான் படிப்பேன் அப்படின்னு சொல்லி அழுவுவ. அப்போ கலெக்டருக்கு தான் படிப்ப.
ஆமாம்
கலெக்டர் தான் உனக்கு பிடிக்கும்.
ஆமாம்.
துட்டு இல்லாட்டாலும் பரவாயில்ல, கலெக்டருக்கு தான் படிப்ப.
ம் ஆமாம்.
சரி, சரி, எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். ரசூல், நீ சொல்லு.
என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஏ பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ம், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
டாட்டா,
டாட்டா.
பாய், சியோ.
ரசூல் கலெக்டருக்கு படிக்கணுமா, இன்ஜினியர் படிக்கணுமா, என்ன படிக்கணும் நீங்களே சொல்லுங்கள் கமெண்டில்.